கேளுங்க, தமிழ்நாட்டுல படம் எடுக்கிறானுங்க டைரக்டர்ன்ற பேர்ல சிவான்றவன். யாருங்க அந்த டைரக்டர்? அவன் அது கையில கிடைச்சா கொன்னுவேன். என்னடா நாங்களாம் நான் முட்டாளாடா படம் பாக்குறதுக்கு? ரத்தம்லாம் கொதிக்குது. ரெண்டு படம் பார்த்தோம் போன தீபாவளிக்கு, அது படம்டா. படமாடா எடுக்கிறீங்க? தேவி ஸ்ரீ பிரசாதா மியூசிக், அவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் அப்படியே போக போக சொல்லுங்க சூர்யாவை. படம் என்ன கேர பயிலுங்களா? நாங்களா காசு கொடுத்து பாக்குறாங்க, ஒரு ஒரு காசும் ஒரு ஒரு சும்மா கிடைக்குதா? பைத்தியக்காரத்தனமா படம். விஷுவலும் இல்ல, எஃபெக்டும் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டி இல்ல.
பாட்டு பிடிச்சா உங்களுக்கு?
சார் அவன் கா படம் தொடங்குனதுல இருந்து கத்திக்கிட்டே இருக்கானுங்க.
யாரு?
யாரு அந்த சூர்யான்ற அந்த பைத்தியக்காரன்? என்ன என்ன படமா எடுத்து வச்சிருக்கீங்க? என்ன மென்டலா நாங்களா தமிழ்நாட்டுல இருக்கவங்களா? காமெடின்ற பேர்ல ரெண்டு பேர் வந்திருக்காங்க, யோகேஷ் அந்த லோ யோகி பாபு.
யோகி.
அவன் தாங்க முடியல, பத்து நிமிஷம் சாவச்சான் அவன். அதுக்கப்புறம் கங்குவான்னு காட்டுக்குள்ள கொண்டு போயிட்டானுங்க. விஷுவல் த்ரீ டி எஃபெக்ட் ஒரு மண்ணும் இல்ல.
உங்களுக்கு இந்த படத்துல பிடிச்சது என்ன?
குடிச்சதா விட்டா ஸ்கிரீனை கிழிச்சிட்டு போயிட்டு இருப்போம் நாங்களா. அவ்வளவு பேரும் ரத்தம் கொதிக்குது. என்ன காசு சும்மா வருது முந்நூறு ரூபாய் நானூறு ரூபான்ட்டு.
தீபாவளிக்கு வந்து ரெண்டு படம் நல்லா இருக்குங்க, எந்த படம்?
தீபாவளிக்கு அமரன் அடி தூள் கிளப்பிட்டாங்க. என்ன படம்? படம் மேக்கிங்ல இருக்கணும். படம் பார்க்கணும்னா காசு கொடுத்து படம் பார்க்கும்போது ஒரு த்ரில் இருக்கும், ஒரு ஒரு நியாயம் வேணும். ஒண்ணுமே இல்லாம இப்படி ஒரு
நீங்க எதை பார்த்து எதிர்பார்த்து போனீங்க இந்த படத்துல என்னன்னு எதிர்பார்த்து போனீங்க?
சார் நல்ல த்ரீ டி படம்னு சொல்லி உள்ள போனேன் சார். பைத்தியம் புடிச்சு தலையெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒண்ணு விஷுவலே எஃபெக்டே இல்ல.